வணக்கம் நண்பர்களே. கூட்டணி பேச்சுவார்த்தையில் சரியான புரிதலும் பக்குவமும் எந்தவித அரசியல் அனுபவமோ அறிவோ இல்லாதவர்கள் கலந்து கொண்டதால் ஒரு கட்சியினுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. அவர்கள் பல்வேறு கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். காரணம், அவர்கள் திராவிட கட்சிகளுக்கு பின்பு கட்சி ஆரம்பித்தவர்கள். நீண்ட நெடிய ஒரு அரசியல் பயணம் கொண்ட தலைவர்களை கொண்ட திராவிட கட்சிகளுக்கு மிக அதுக்கு பிறகு ரொம்ப தாமதமாக கட்சி ஆரம்பித்தவங்க. அதுவும் ரொம்ப சமீபத்தில் கட்சி ஆரம்பித்தவங்களுக்கு வந்து அந்த அனுபவமோ அறிவோ இல்லை. எப்படி கூட்டணி பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கணும், எதை முன்னிலைப்படுத்தணும், ஜெயிக்கணும்னா எப்படி பேசணும், ஒரு கலந்துரையாடல், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கான்ஃபரன்ஸ், அதில் எப்படி பேசணும், அதில் எப்படி நெகோஷியேட் பண்ணணும், நெகோசியேஷனை எப்படி வெற்றியாக மாற்றணும், இதெல்லாம் வந்து அது அந்த கட்சியில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியல. கண்ணா பின்னான்னு ஏதாவது ஒரு டிமாண்டை வச்சு எப்படி டிமாண்ட் வைக்கணும், இந்த டிமாண்டை எப்படி நெகோசியேஷனை மாற்றணும், இந்த நெகோசியேஷன் எப்படி நமக்கு வந்து வெற்றியாக மாறணும், இந்த மாதிரி தேர்தல் கணக்கில் எதுவுமே இல்லாமல் ஒரு இதை ஆரம்பித்து அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் முடிந்து, இப்போ கூட்டணியோட பலம் இருந்துச்சுன்னா ஒன்று வாக்குகளும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும். இதெல்லாம் வெளிப்படையான உண்மை, இதில் ஒன்றும் ரகசியம் இல்லை. நீங்கள் பெரிய கட்சிகளோட கூட்டணி வச்சுக்கிட்டீங்கன்னா செலவு காசு கொடுப்பாங்க. ஆனால் இது எதுவுமே இல்லாமல் தனித்துவமாக தன் சுயமரியாதையுடன் நாம் தேர்தலில் நிற்கணும் அப்படின்ற ஒரு கொள்கையோட ஒரு கட்சியை தன்னுடைய பேச்சுவார்த்தையை ஆரம்பித்து அதில் தோல்வி முடிஞ்சதுனால இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, நாம் ஏன் பிற நிதி ஆதாரங்களை திரட்டக்கூடாது பிற வழியில் அப்படின்னு யோசித்து கிறிஸ்தவ மிஷினரிகள், இதை சொல்கிறதுனால கிறிஸ்தவ மிஷினரிஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என் மேலே ஏன் இப்படி அவதூறு பரப்புறீங்கலாம் கேட்காதீங்க. இவர்கள் யாருக்கு பணம் கொடு, கிறிஸ்தவ மிஷினரிகள் நடக்கும் அவலம், ஊழல், ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டு ஒருவர் ஒருவரை இன்னொருத்தர் வெளியே கொண்டு வரதெல்லாம் இன்றைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. கோவை மாவட்டத்திலாம் டாப்பில் இருக்கும். அதை பற்றி விவரம் வேணா தனியாக ஒரு வீடியோவே கூட போடுறேன். ஸோ இப்படி கிறிஸ்தவ மிஷினரிகள் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு பணம் கொடுப்பதனால் அந்த கட்சி தனி பெரும்பான்மையாக அதிக இடங்களில் வெற்றி பெற்று தனக்கு தங்களுடைய மிஷினரிகளுக்கு ஏதோ ஒரு சலுகை செய்யும் அல்லது இங்கு ஒரு அரசியல் ரீதியாக கால் ஊன்றுவதற்கு அவர்களுக்கு உதவி செய்யும் என்று நம்புகிறார்கள். யாரு? கிறிஸ்தவ மிஷனரிகள். இப்போ அவங்க யாருக்கு பணம் கொடுக்க போகிறாங்க? எந்த கட்சிக்கு பணம் கொடுத்தா தங்களுக்கு வந்து ஒரு ஆதரவான நிலைப்பாடு கிடைக்கும், எந்த கட்சி அதிகமான சீட்டுகளை பிடிச்சா தங்களுக்கு ஆதரவானது கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற திராவிட கட்சிகளில் வந்து இந்த கட்சி வந்துச்சுன்னா நமக்கு ஆதரவு, அந்த கட்சி வந்தால் நமக்கு ஆதரவுன்னு இந்த கிறிஸ்தவ மிஷினரிகள் எடுத்த தீர்மானங்கள் எல்லாம் ஒரு பெரிய பயனை கொடுக்கல. ஒரு ஸ்மால் டைம் கெயின்.
ஒரு இட ஒதுக்கீடு வேணும்னா கூட இவங்க போய் போராட வேண்டியிருக்கு. அப்போ நமக்கு முழுமையாகவே அரசியல் பொலிட்டிக்கல் கெயின், ஒரு அரசு நலத்திட்டங்களில் உதவி, இடஒதுக்கீடு, இதில் எல்லாம் ஒரு பெரிய நன்மை கிடைக்கணும்னா முழுக்க முழுக்க நம்மளுடைய நிதியால் வெற்றி பெற்றவர்கள் அல்லது அந்த வெற்றி பெறுவதற்கு நம்மளுடைய பண உதவி பெரிதும் உதவியது என்று நினைப்பவர்கள் மாத்திரமே நாம் அவர்களுக்கு நிதி உதவி செய்யலாம் அப்படின்னு கிறிஸ்தவ மிஷனரிகள் முடிவுக்கு வந்திருப்பதாக பொதுவெளி தகவல். எல்லாம் இந்த புலனாய்வு பத்திரிகைகள் கொடுக்குற தகவல் தான். நான் போய் நேரடியாக கிறிஸ்தவ மிஷினரிகளோட இதுகளெல்லாம் வந்து கேட்கல, பொதுவெளியில் கிடைக்கிற செய்திகள் தான், சமூக வலைதள செய்திகள் தான். அப்போது புதிதாக கட்சி ஆரம்பித்த ஒரு நபர் கிறிஸ்தவ மிஷினரிகளிடமிருந்து பணம் பெறப்போகிறார் அல்லது பணம் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிறது தான் இங்கே வர்ற செய்தி. கூட்டணி குழப்பங்கள், கூட்டணி பேச்சுவார்த்தையில் தோல்வி, இது மாதிரிலாம் வரும்போது அடுத்த கட்டமாக என்ன செய்யணும்? தேர்தல் செலவுக்கு காசு வாங்கணும். அதுக்கு அவங்க என்ன பண்ணணும்? இந்த மாதிரி ஏதாவது அமைப்புகள்லேருந்து காசு வாங்கினா தான் உண்டு. இது உண்மையா? அப்படி தான் இவங்க காசு வாங்க போகிறாங்களா? அல்லது வேறு வகையில் இவங்களுக்கு பணம் வரப்போகுதா? அல்லது சொந்த பணத்தை போட்டே நம்ம இது பண்ணிடுவோம்னு நினைக்கிறாங்களா? கிட்டத்தட்ட ஒரு 200-300 கோடி ரூபாய்க்கு குறையாமல் செலவாகும், 500 கோடி கூட ஆகும். என்னுடைய நம்ம சேனல்லே போட்டிருக்கேன். எது உண்மை போக போக தெரியும். தொடர்ந்து செய்திகள் கிடைப்பதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.